உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரான்ஸில் நீங்கள் வேலை செய்கிற இடங்களில் வந்து நீங்கள் சாப்பிடுவதற்கு வந்து சுதந்திரம் இருக்கிறதா இல்லையா? அல்லது வந்து உங்களுக்கு ஒரு சாப்பாடு வந்து நீங்கள் கொண்டு போய் சாப்பிடணுமா, அல்லது முதலாளி உங்களுக்கு சாப்பாடு தருவாரா இல்லையா? இது சம்பந்தமாகத்தான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணா பாருங்கள். விஷயம் தெரிஞ்சவங்க வந்து வீடியோவை வந்து கடந்து போங்க. விஷயம் தெரியாத சகோதரர்கள், புதிதாக வந்தவர்கள், யாருக்காவது விஷயம் தெரியவில்லை அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சவரை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. ஒரு தொழில் நிறுவனம், அது ரெஸ்டாரண்ட்டாக இருக்கலாம், அலமந்தசியம் கடையாக இருக்கலாம், அல்லது வந்து ஏதாவது ஒரு தொழில் நிறுவனத்தில் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான சாப்பாடு அங்கே வேலை செய்கிற முதலாளிகள் தருவார்களா இல்லையா, அல்லது வந்து நீங்களால் வந்து அதை எடுத்து சாப்பிடலாமா இல்லையா? இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு உணவகத்தில் வேலை செய்கிறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையில் ரெஸ்டாரண்ட்டில் வந்து நாங்கள் அது என்ன வேலையாக இருக்கலாம், மிஷினில் ப்ளஞ்சிங் வேலை, அதாவது வந்து அந்த கோப்பைகளை வந்து சுத்தம் செய்கிறவராக இருக்கலாம், அல்லது வந்து கொமி வேலை எல்லாத்தையும் பட்டி கொடுக்குறவராக இருக்கலாம், இல்லை கிச்சன் வேலை வேலை செய்கிறவராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த ரெஸ்டாரண்ட், அந்த உணவகத்தில் வந்து சாப்பாடு எடுத்து சாப்பிடுவதற்கு வந்து அனுமதி இருக்குது. அதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடாது. இப்போ போன நேரத்தில் இருந்து காலமே ஒன்பது மணிக்கு வேலை, பின்னர் மூன்று மணிக்கு முடியுதுன்னு சொன்னால் போன நேரத்துலேருந்து நீங்கள் சாப்பிட்டு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அது அழகான விஷயம் இல்லை. அதை வந்து ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. என்ன சொன்னால் நீங்கள் அதில் சாப்பிட்றதுல டைம் போகுமே ஒழிய உங்களோட வேலையை வந்து நீங்கள் கவனிக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை அங்கே வந்து வரும். இதே போல் ஒரு அலுமந்தசியங்கிட்ட நீங்கள் வேலை செய்கிறீங்க. வேலை செஞ்சால் அங்கே வந்து நீங்கள் எடுத்து சாப்பிடலாமா, ஒரு ஜூஸ் குடிக்கலாமான்னா அது உங்களுக்கு சட்ட சட்டப்படியாண்டு இல்லை. ஆனால் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு வந்து குடிக்க முடியும், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எந்த நேரமும் குடிச்சு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் அது முதலாளிக்கு நஷ்டம், எங்களுக்கு மனச்சாட்சி படிப்பு இல்லை. இப்போ சரி, ஒரு நாளைக்கு ஒரு டின் கன ஒரு ஜூஸ் ஏதாவது ஒன்று எடுத்து குடிப்பீங்களா இருந்தால் ஒன்றெல்லாம் ரெண்டு குடிக்கிறதுல வந்து தப்பு இல்லை, கிடையாது. காலமேலேருந்து பின்னேரம் வரை நிற்கிறோம், அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நேரத்துக்குரிய தண்ணி விடாய்க்கும், ஜூஸ் விடாய்க்கும், ஏதாவது குடிக்கணும், ஒரு பிஸ்கட் இருக்கும். சின்ன பெரிய பொறுமதி இல்லாமல் ஒரு சாதாரண பொறுமதியான எடுத்து சாப்பிட்றது எந்த தப்பும் கிடையாது. அது வந்து அது சம்பந்தமாக யாருமே இங்கே வந்து உங்களுக்கு வழக்கு போட முடியாது. ஓகே. ஆனால் உங்கள் இப்போ சில நேரங்களில் வந்து இப்போ அநேகமான ஃபீஸ் பே, அதாவது வந்து உங்களுடைய சம்பள பட்டியலில் வந்து உங்களுடைய உணவுக்காக வந்து அவர்கள் பே பண்ணியிருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து பே பண்ணியிருப்பாங்க. பே பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து கேள்வி கேட்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இல்லை அப்படின்னு சொன்னால் டிக்கெட் ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு தந்திருந்தாங்கன்னு சொன்னால் அங்கேயும் வந்து நீங்கள் அவர்களுடைய பொருட்களில் வந்து தொடுவது அல்லது வந்து அதில் வந்து முட்டுவது அப்படின்றது வந்து ஒரு அநாகரிகமான செயல். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் எடுத்து சாப்பிடலாம். இப்போ ஒரு உணவகத்தில் வேலை செய்கிறோம்னு எப்பவுமே ஒரு உணவகத்தில் வந்து ஒரு கிச்சனில் வேலை செய்கிற ஒரு சகோதரனோ சகோதரி சகோதரியோ, நீங்கள் ஒரு உணவு உணவு செய்கிறவர் தான் உங்களோட உங்களோட வேலை வந்து நீங்கள் ஒரு உணவு செய்கிறீங்க. இப்போ அந்த உணவுப் பொருட்களில் வந்து எடுத்து முட்டி சாப்பிட்டு டேஸ்ட்டுகள் பார்க்க இயலாது, அல்லது பழைய உணவுகளில் முட்டி சாப்பிட்டு பார்க்க இயலாது அப்படின்னு சொல்லி சொன்னால், உணவு சாப்பிட இயலான்னு சொன்னால் அது நாங்கள் குவாலிட்டி இல்லாமல் தான் அந்த கிளியோன்ஸுக்கு வந்து நான் கொடுப்போம். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் எந்த நேரம் சாப்பிடக்கூடாது, நான் சாப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் இங்கே ஃப்ரான்ஸில் எனக்கு தெரிஞ்ச ஒரு தமிழ் செஃப் வேலை செய்கிற ஒரு உணவகத்தில் ஒரு எங்களுடைய தமிழ் சகோதரன் ஒருவர் வந்து வேலைக்கு போயிருந்தார். இடம் வந்து நான் சொல்கிறேன் பீகால் பகுதி. நீங்கள் அங்கால உணவகம் எந்த உணவகங்கள் யாருக்கா தெரியுமான்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், பிரச்சனை கிடையாது. அங்கே வந்து வேலைக்கு போனவர் எங்களுடைய சகோதரன். அந்த சகோதரனுக்கு வந்து விசா இல்லை. அந்த குறிப்பிட்ட முதல செஃப் அவர் வந்து வேலையை கொண்டே போட்டவர். கொண்டே போட்ட பொழுது சம்பளத்தின் சம்பளத்தின் இருபது வீதம் வந்து இந்த செஃப்புக்கு கொடுக்கணும். ஏன்னா அவர் தான் வேலையை கொண்டே போட்டவர். அதே மாதிரி அந்த செஃப் என்ன செய்வார்னு சொன்னால், அங்கே முதலாளி டைம் வந்து இவருக்கு குறைவாக சம்பளம் நான் கொடுக்குறேன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து கமிஷன் வாங்குவார். இது சம்மந்தம் நான் இன்னொரு நாளைக்கு நான் இது இந்த விஷயம் இந்த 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 குளறுபடி வேலை சம்மந்தமாக நான் ஒரு நாளைக்கு சொல்கிறேன்னு சொன்னால், அந்த சகோதரனுக்கு வந்து இவ்வளோ நட்டம் வந்து பேருந்து பார்க்கலாம். யாராவது இது சம்மந்தமான விஷயங்கள் தெரியாட்டிக்கு நான் விளங்கப்படுத்துகிறேன். ஒரு நாளைக்கு இன்னொரு நாளைக்கு ஞாபகம் இருந்த பொழுது அந்த சகோதரன் என்ன செய்தாருன்னு சொன்னால், அவர் வந்து இப்போ இவர் சம்பள காசையில் வந்து இவர் பிடிப்பார். அதே மாதிரி இப்போ ச அந்த சகோதரனுக்கு வந்து சமரி காசு கொடுக்க வேண்டி வரும், அவரோட இதர செலவுகள் வரும், டிக்கெட் அடிக்கணும், ட்ரெயின் டிக்கெட் அடிக்கணும். அப்போ போவோம் மிச்ச காசு அந்த தம்பியன் வந்து ஊருக்கு அனுப்பிட்டா என்னென்னு சொன்னால், தனக்கு வந்து அவங்களோட தங்கச்சி அக்காக்களுக்கு திருமணம் முடிக்கணும், வீடு கட்டி கொடுக்கணும், அப்போ வந்த கடன்கள் இருக்குது, அப்போ அதுக்காக வேண்டி வந்து என்ன செஞ்சான்னு சொன்னால் அந்த காசை வந்து ஊருக்கு அனுப்பிட்டான். அவனிடம் வந்து கையில் காசு இல்லை. அந்த சகோதரன் வந்து இருக்கிற வீடு சமாளிக்க இருக்கிற வீட்டில் சம்டைம் இரவு சாப்பாடு கொடுக்கலையா, என்ன காரணம்னு தெரியல. அடுத்த நாள் காலையில், இந்த வந்து அவனுக்கு விசாவும் இல்லை. அடுத்த நாள் காலையில் அவன் வந்து கடைக்கு போயிருக்கான். கடைக்கு போயிட்டு அவனுக்கு பசி பசிக்கின்ற பொழுது அந்த கடையில் வந்து ஒரு பனிஸ் கோசம்னு சொல்லுவாங்க எடுத்து அந்த சோறை சாப்பிட்டான். அந்த அந்த ஏரியாவில் அந்த கோசோண்ட விலை வந்து மூன்று யூரோ. சாப்பிடுகின்ற பொழுது இந்த செஃப் என்றவர் அதை வந்து கவனிச்சிருக்கிறாரு. அந்த எடுத்து சாப்பிட்டு அவன் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், திருப்பி அந்த பனிஸ் வைக்கிற அதில் என்ன ஃப்ரீகோவோ அந்த சூ சூடாக வைக்கிற அந்த மிஷின் தானே, அதுக்குள்ள வந்து அவன் தலை கொடுத்து கை கொடுத்து இப்படி அடுக்கி கொண்டிருக்கின்ற பொழுது அவனுக்கு வந்து தலையை அப்படி அமர்த்தி வச்சு கொண்டு முதுகில் அடித்தது. என்னடி நீ எடுத்து சாப்பிடுவ, அதனால் முதலாளிக்கு இவ்வளோ நட்டம் தெரியுமா?
இதனால் அவன் வந்து எதுவுமே கதைக்கல. ஆனால் அந்த சகோதரன் வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த வழியை வந்து என்னோட பகிர்ந்து கொண்டான். நான் சொன்னேன், அண்ணா இதுக்கு என்னென்ன செய்யலாம்னு. நான் சொன்னேன், இங்கே வா, உனக்கு வேறு வழி இல்லை, வேலை வேணும், வேறு வேலை கிடைச்சா எடுத்து போ, இல்லைன்னு சொன்னால் கடந்த இந்த இந்த வேலை அதை விட்டு மறந்து வேலை செய், ஏதாவது சந்தர்ப்பம் கிடைச்சா நாங்கள் வேலை வேறு இடத்த வேலை கிடைச்சா நான் உனக்கு எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கப்புறமாக அவன் வந்து வேறு வேலை கிடைச்சா அந்த சகோதரன் போயிட்டான். இது ஒரு விஷயம். ஆனால் அந்த இடத்துல அந்த சகோதரனுக்கு விசா இருக்குமாக இருந்தால் அந்த செஃப் மேலே வழக்கு தாக்கல் செய்யலாம். அந்த செஃப் மேலே வழக்கு தாக்கல் செஞ்சால் அந்த முதலாளி மேலே, ஏன்னா அது முதலாளி சொல்லாமல் செஃப் அடிக்க மாட்டான். அதை விட நாங்கள் ஒரே தமிழர்கள் ஒன்றா வேலை செய்கிறோம். ஒரு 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 கோசம் எடுத்து சாப்பிட்டா அது நஷ்டம் அந்த முதலாளிக்கு. என்னட்ட ஒருத்தன் வேலை செய்கிறான்னு சொன்னால் அவன் வந்து பசிக்குதான் எடுத்து சாப்பிட்டா அது வந்து நஷ்டம் வந்து முதலாளிக்கு. நான் அதுக்காண்டி அவனை தண்ணி கீழே அதை வேலை செய்யப்படி வேலை செய்கிறவன் வடிவாக சாப்பிட்டு அவன் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த இடத்துல வேலை செய்ய முடியும். அதை வந்து புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் முதலாளி காக்கா பிடிக்கிறோம்ன்றதுக்காக வேண்டி முதலாளிகிட்ட இந்த காசு வரணும், எங்கட வீட்டுக்கு எந்த மனுஷி எந்த பிள்ளை நான் ஆடம்பர சுகபோக வாழ்க்கை வாழணுன்றதுக்காண்டி ஒரு விசா இல்லா சகோதரனை நான் வந்து அடிக்கிறதுக்கு தகுதியே இல்லை. தராத இங்கே வந்து அந்த ஒரு உரிமை யாருக்குமே கொடுக்கல, ஒரு கை நீட்டுறத உரிமை. ஆனால் அது அடிச்சது போல அன்னைக்கு நான் சொன்னேன், அப்படி இல்லை, நான் அது சம்மந்தமாக நாங்கள் வழக்கு தாக்கல் செய்யலாம், நான் கணக்கு பிரச்சனை வரும், நான் விருப்பம் பண்ணா வா போவோம்னு சொல்லி அந்த சகோதரன் வரல. இது ஒரு விஷயம். இது வந்து சட்டப்படி புல. அதே மாதிரி லாக்குருணை அண்டிய பகுதியில் ஒரு தமிழ் கடையில் எங்களுடைய சகோதரர் தான், விசா இல்லாத சகோதரர் தான். அந்த தம்பியன் என்ன செஞ்சான்னு சொன்னால், அந்த கடையில் வேலை செய்கிறான், ஒரு அலுமந்தசியம் கடையில். அவன் வந்து அங்கே இருக்கிற ஒரு மிக்சர் பேக்கெட் எடுத்து சாப்பிட்டுருக்கான். மிக்சர் பேக்கெட்டில் பெருமதி ஆக மிஞ்சி மிஞ்சி போகட்டுமே அரை கிலோ மிக்சர்னு வையுங்களேன், நாலு ரூபா ஐம்பது அஞ்சு ரூபா தான் வரும். சரியா? அதுக்கு மேலே வராது. நீங்கள் லாபம் வச்சு நீங்கள் விற்கிற விலையை கணக்கு பார்க்கக்கூடாது. முதல் இதில் வந்து கோஸ்டில் பார்க்கணும். கோஸ்டில் பார்த்தா அவனுக்கு ஒரு நாலு ரூபா அதுக்கு மேலே வரவே வராது. அந்த அந்த மிக்சரை எடுத்து சாப்பிட்டுட்டான் என்று சொல்லி அந்த பொடியனுக்கு அந்த கடையில் நின்ற செஃப்பா இல்லை அந்த முதலாளியோ வந்து கொட்டனால் அடித்து அவன் காலெல்லாம் வந்து வெடிச்சு போயிருந்தது. இந்த விஷயம் வெளியில செய்தியாக வந்தது. நான் நேராக கண்ணில் பார்த்தேன். நான் அதுக்கப்புறம் அந்த சகோதரன் வந்து அடுத்த நாள் வந்து தண்ணியை அல்கோஹால் பாவிச்சுட்டு வந்து வா அதில் முன்னாண்ட வாகனம் அவங்கள கம்மியாண்ட வாகனம்லாம் அடிச்சு வச்சு அதுக்கப்புறம் என்ன நடந்த கேஸ் நடந்தது, என்ன மாதிரி நடந்ததுன்னு சொல்லி தெரியாது. இந்த இடத்துல வந்து அந்த சகோதரனுக்கு வந்து விசா இருக்குமாக இருந்தால், அல்லது அவன் வந்து சட்டப்படி அந்த நிறுவனத்தில் அவன் பதிஞ்சு வேலை செய்வான், தமிழ்நாடு கடையில் பதிஞ்சு வேலை வேலை செய்வானா இருந்தால் அந்த சகோதரனும் வந்து நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுத்துக்கலாம் அந்த முதலாளி மேலே. நீங்கள் எந்த பெரிய தமிழ் முதலாளியாகவும் இருக்கலாம், எந்த பெரிய பிரெஞ்சு முதலாளியாகவும் இருக்கலாம், எந்த பெரிய அராப் முதலாளியாகவும் இருக்கலாம், எந்த பெரிய சீனா முதலாளியாகவும் இருக்கலாம். ஒரே ஒரு விஷயம்தான், எல்லாருமே நீங்கள் எல்லாருமே கஷ்டப்படுறது வந்து இந்த ஒரு புடி சாப்பாடு, இந்த ஒரு சான் வயிற்றுக்கு தான். மிச்சம் மீதி எல்லாம் வந்து நீங்கள் உங்களோட சுகபோக வாழ்க்கை, உங்களுடைய அடுத்த சந்ததி சந்ததி சந்ததிக்கெல்லாம் சேர்த்து வைக்கிறீங்க. ஒரு விசா இல்லாத ஒருத்தனுக்கு வந்து ஒரு பிடி சாப்பாடு அதில் கொடுக்குறதுல வந்து நீங்கள் என்னத்தை சாதிக்க போறீங்கன்னு தெரியாது. அந்த ஒரு மிக்சர் பேக்கெட்டில் நீங்கள் நாலு ரூபா மிக்சர் பேக்கெட், சரி அவன் நாலு ரூபா பேக்கெட் எடுக்கட்டுமே, முப்பது நாள் வேலை செய்யறான் செய்வான், முப்பது நாள் இல்லை அதில் ஆறு நாள் நாலு சரி ஒரு நாள் தான் லீவ் கொடுக்குறீங்க, நாலு நாள் இருபத்தாறு நாள் அவன் சாப்பிடட்டுமே, எவ்வளோ காசு முடிய போகுது? இருபது நாள்னு பார்த்தா எண்பது ரூபா, அங்கே வந்து இருபத்தி நாலு ரூபா நூற்றி நாலு ரூபா காசு தான் முடிய போகுது. நீங்கள் அவனோட நூற்றி நாலு ரூபாக்கா வேலை வாங்குறீங்க, அவனுக்கு அந்த நூற்றி நாலு ரூபா சம்பளமாக கொடுக்குறீங்களா? சாப்பிட்றதுல அது பெரிய விஷயமே கிடையாது. அது ஒரு மனச்சாட்சிப்படி பிள்ளையான விஷயம். ஆனாலும் இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறேன், இந்த அளவு விஷயங்கள் ஒரு சில முதலாளிகள் செய்கிறார்கள். நம்ம இந்த பெரிய பெரிய பணம் படைக்கணும் அல்லது பெரிய பெரிய கோடீஸ்வரராக இருக்கிற முதலாளிமார்கள் கூட இந்த விஷயங்கள் செய்கிறார்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில முதலாளிகள் தங்களுடன் வேலை செய்கின்ற சகோதரர்களுக்கு வீட்டை சமைச்சு வந்து கொடுக்கிறவர்களும் இருக்கிறார்கள். கடையில் வந்து விலை கூடின சாப்பாடு பிரியாணியிலிருந்து இறைச்சிகள்லேருந்து ஆட்டிறைச்சியிலிருந்து வேண்டி சாப்பிட கொடுக்குற முதலாளிகளும் இருக்கிறார்கள். அப்படியான முதலாளிகளும் செய்கிறார்கள். ஆக மொத்தத்தில் இந்த வேலை செய்கிற சகோதரர்கள் வந்து நல்லா இருந்தால் தங்களை தம்பிகளோ தங்கச்சி மேரோ அக்காவோ அண்ணாவோ யாரோ அவங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் அந்த நிறுவனங்களில் வந்து அவர்களும் வேலை செய்ய முடியும். அடுத்த நாள் இப்போ முதல் நாள் சாப்பிடத்தான் அடுத்த நாள் உடம்பு இயங்கும். முதல் நாள் சாப்பாடு அடுத்த நாள் வந்து தலை சுத்தும், வேலை செய்ய இயலாது. அப்போ அவர்களுக்கான உணவுகளில் வந்து ஒன்று எடுத்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து எந்த பெரிய தப்பும் கிடையாது. அதனால் அதுக்காக அவர்களை வந்து அடிக்கிறது, குத்துறது, கொலை செய்கிறது அல்லது வந்து துன்புறுத்துறது, சம்பளம் கொடுக்காம ஏமாத்துறது, சம்பளத்தில் பிடிக்கிறது வந்து அநாகரிகமான விஷயம். அதே மாதிரி எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய ஃப்ரெஞ்சு விசா இருக்கிற சகோதரனா விசா இல்லாத சகோதரனா யாராக இருந்தாலும் சரி, சகோதரியோ த தம்பியோ தங்கச்சி மேர், ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, அது உணவகமாக இருக்கலாம், அல்லது அந்த விஷயம் இருக்கலாம். க்ளீனிங் வேலையில் வந்து நம்மளாம் உணவுகள் இல்லை, ஆனால் மற்ற வந்து ஒரு இருக்கு, அது உணவுகள் வேண்டி தரணும், இல்லாட்டி அது ஒரு முதலாளியாக மனச்சாட்சி செய்யணும். நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது ஆசைப்பட்டால் அந்த முதலாளியை பற்றி நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாளில் வேலை செய்யணும் உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிகின்ற பட்சத்தில் வந்து மீண்டும் அந்த நாள் அடுத்த நாள் நீங்கள் அங்கே போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது இப்போ ஆசைக்கு இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, மிக்சர் வேறு ஏதாவது ஏதாவது சாப்பிட்றீங்கன்னு சொன்னால் எடுத்து நீங்கள் வேண்டிட்டு போய் சாப்பிட்ருங்க. அல்லது எங்கள் கடைக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா, எங்கள் கடைக்கு கொண்டு போனீங்கன்னா அதே மிக்சர் பேக்கெட் அங்கே இருக்குதுன்னு சொன்னால், அல்லது அதே பிஸ்கட் பேக்கெட் அங்கே இருக்குன்னு சொன்னால் நீ த தண்டை எடுத்து சொல்லி தண்டை தான் சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி குப்பைகளை கை வச்சு பார்க்குற தமிழ் தமிழ் முதலாளிகளும் இருக்கிறார்கள். தமிழ் செஃப் மாதிரி இருக்கணும், குப்பைகளை வந்து கிளறி பார்க்குறது ஏதாவது கிடக்கான்னு. அதில் என்ன என்ன கொடுமை என்னன்னு சொன்னால் இந்த இப்படி எங்களுடைய ச சகோதரர்களை வந்து எங்களை தமிழாக்களை வந்து காட்டி கொடுக்குற குப்பையை கிளறி பார்க்குறது, இவன் இந்த குப்பையை கட்டி கொண்டு குப்பைகளை போடுகிற ஏதாவது கொண்டு அதுக்குள்ள போட்டு போய் கெடுத்துட்டு போறான்னு இப்படி பார்க்குற தமிழ் செஃப் மேரும் இருக்கணும். கொடுமை, அது ஆக கொடுமை. ஆக வந்து சாப்பிட்றதுக்கு உரிமை இருக்குது, அது எங்களுடைய யார் அந்த முதலாளி யார் அந்த செஃப் அப்படின்றதெல்லாம் அது தங்கி இருக்கிறது. ஆனால் உண்மையின்படி முடிஞ்சவரை எங்களுடைய சகோதரர்களை நீங்கள் யாராக இருந்தாலும் சரி இந்த விஷயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சகோதரன் ரெண்டு சகோதரன் விஷயம் உதாரணம் சொல்லி இருக்கிறேன்.
உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்றதுக்காக வந்து சில இடங்களை வேலையை இழந்து போகாதீங்க. வேலையை காப்பாற்ற பாருங்க. முடிஞ்ச வரை உங்களோட மனச்சாட்சிப்படி செய்யுங்க. சில நேரங்கள் முதலாளிமார் தம்பி எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது அவர்கள் ஏதாவது எடுத்து சாப்பிடுவீங்கன்னா சாப்பிடலாம் வந்து தம்பி நீ மலர்ந்தா எடுங்க. முடிஞ்ச வரை இந்த விஷயத்தை தவிர்த்து கொள்ளுங்க. ஆனால் நீங்கள் எடுத்து சாப்பிடலாம், குடிக்கலாம், அதுக்கு வந்து அனுமதி இருக்கிறது. ஆனால் இங்கே எல்லாருமே அதை நடைமுறைப்படுத்துறதில்லை. இங்கே எங்களை எங்களுடைய இப்போ நீங்கள் எனக்கு தெரியும், நான் வேலை செஞ்சேன்னா நான் வேலை செய்கிற ஒரு ஒரு உணவகத்தில் நான் வேலை செய்கிறேன். என்னுடைய முதலாளி, நாங்கள் தமிழர்கள் எல்லாருமே, நாங்கள் அஞ்சு பேர் தமிழாக்கள். எங்களுக்கு வந்து ஆட்டிறைச்சியிலிருந்து, இலங்கையினுடைய மிளகாய்த்தூள்லேருந்து, கறிவேப்பிலையிலேருந்து, நாங்கள் என்ன எங்களுடைய எங்களுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே வந்து நாங்கள் நண்டு வாங்குவோம், அல்லது வந்து எதுவும் வேண்டலாம். ஆனால் வேண்டி போட்டு நாங்கள் பில்லை கொடுத்தோம்னு சொன்னால் அந்த பில்லுன்ற காசை எங்களுக்கு பே பண்ணுவாங்க. அல்லது இப்போ எங்களுக்கு ஏதாவது தேவை, ஏதாவது மெட்ரோ கடையிலையோ அல்லது வந்து வேறு எங்கேயாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு இதை வேண்டித்தான்னு சொல்லி சொன்னால் வேண்டியும் தருவாங்க. அப்படி செய்கிற முதலாளிகளும் இருக்கிறாங்க. அது தமிழ் முதலாளியில் நாங்கள் வேலை வேலை செய்கிறது ஃப்ரெஞ்சு முதலாளியோடு அவங்க வந்து அப்படியே செய்கிறாங்க. நான் நீண்ட காலமாக வேலை செய்கிறேன். அவங்க இன்று வரைக்கும் இதே சிஸ்டம் தான். இப்போ நாங்கள் வந்து சில நேரங்களில் நான் இந்த வேலை முடிச்சுட்டு கார் ஓடுவேன். ரெட் புல்லெல்லாம் வேணுமென்னு சொல்லி எழுதி விடுவேன். கிழமைக்கு நான் ரெட் புல் வேணுமென்னு சொல்லி எழுதுவேன், ஃபெண்டா வேணுமென்னு சொல்லுவேன். என்ன வேணுமென்னு கேட்டாலும் பண்ணி தருவாங்க. நம்ம வேலை செய்கிற மெட்டாக்கள் வந்து இல்லை எனக்கு இது வேணாம் இது வேணுமென்னு சொல்லி கேட்டால் பண்ணி கொடுப்பாங்க. என்ன சொன்னால் நாங்கள் நல்லா இருந்தால் தான் அந்த முதலாளி நல்லா இருப்பான் அப்படின்றது அந்த இந்த நான் வேலை செய்கிற முதலாளி புரிஞ்சுக்கிறேன். நாங்கள் வந்து நீண்ட காலமாக வேலை செய்கிறோம். நான் வந்து பிரெஞ்சு முதலாளி, அவருக்கு வந்து இந்த அரபு மொழி பேசுபவர்களோ அல்லது முஸ்லீம் ஆக்களோ அவங்க எல்லாருமே பிடிக்காது. அப்போ அதனால் வந்து அவர்கள் ஸ்ரீலங்கன் அப்படின்றவர்கள் எங்களை அவ்வளவுக்கு வந்து அவர்கள் விருப்பம். அதே மாதிரி நாங்கள் சமைக்கிற சாப்பாடு அவங்க சாப்பிடுவாங்க, டேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. சரி அதே வந்து கிளியோன்ஸ் கொடுப்போம் பண்ணுவாங்க. அவங்க நண்டு கறியெல்லாம் சமைச்சோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியான முதலாளிகளும் இருக்கிறார்கள் சகோதரர்களே. முடிஞ்ச வரை நீங்கள் இந்த விஷயங்களில், இந்த உணவு விஷயங்களில் வந்து கடந்து போங்க, அவதானமாக இருங்க. தேவையில்லாமல் மனஸ்தாபப்பட்டுக்கிறத விட நீங்கள் உங்கள் இடத்துல போயிட்டு வேலை செய்யுங்க. ஆனால் எங்களை பொறுத்த என்னை பொறுத்தவரையில் சாப்பிடலாம், சாப்பிட்றதுக்கு உரிமை இருக்கிறது. நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.